வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நமக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக நம்ம மருத்துவரை வந்து அணுகணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்போதுமே நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண் பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முதல்ல நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே கண் பார்வை கூர்மைப்படுத்துமான்னு கேட்டு கண் பார்வை கூர்மைப்படுத்தப்படுமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து இருக்கும். ஏன்னா சிட்ரிக் பழங்களான, அதாவது சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், எலுமிச்சம் பழங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் ஏஎம்டி டீஜெனரேஷனை எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் நம்ம சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்முடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். மேலும் சிட்ரிக் பழங்கள், அதாவது இந்த சிட்ரஸ் அமிலங்கள் பழங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஆகையால உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த சிட்ரஸ் பழங்களை உங்களுடைய தொடர்ச்சியான உணவுகளை சேர்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண் பார்வை திறன் உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்து இருக்கு. ஸோ இதன் மூலமாக கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை வந்து நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாக தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் சேர்த்து கொண்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு அசைவ உணவுகளில் மீன்களை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது.
இது வயதாகும் போது கூட நம்முடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து பாதுகாப்பதற்கு ஹெல்ப் பண்ணும். அப்போது மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் மீன்கள் கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதிகமாக எண்ணெய் சேர்த்து சாப்பிடாம அளவாக எண்ணெய் சேர்த்து குறைந்தபட்சம் வாரத்தில் இரண்டு முறை மீன் சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் கண் பார்வை திறன் வந்து உங்களுக்கு கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. முட்டையை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளாக நம்ம சாப்பிடணும். ஸோ முட்டை குழம்புகள்லையுமே நம்ம முட்டையை வந்து அவித்து தான் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதை விட்டுட்டு ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே நம்ம உடச்சி எடுத்துக்கிறது, இது எதுவுமே நமக்கு வந்து நன்மைகளை கொடுக்காது. வெறும் சுவைக்காக எடுத்துக்கொள்ளும் போது நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ் தான் அது வந்து நமக்கு ஏற்படுத்தும். அதனால் முட்டைகளை எப்போதுமே நீங்கள் நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளாக எடுத்துக்கொள்ளுங்க. கண் பார்வை திறன் உங்களுக்கு கூர்மைப்படுத்தப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாமை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. பாதாமில் விட்டமின் இ அதிகம் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்குது. குறைந்தது பத்து பாதாம் இரண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதத்தை வழங்கும். இது திசுக்களை சரி செஞ்சு கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே உங்களுக்கு பாதுகாக்கும். இரும்பு சத்தை விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோடு நீங்கள் இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது கண்களுக்கு அது மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். பாதாம் பருப்பும் அப்படி ஒரு உணவு தான். மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே குறைக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நம்ம தொடர்ந்து பத்துலேருந்து பதினைந்து அப்படின்ற அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நமக்கு போதுமான அளவுக்கு வேண்டிய அளவுகளுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கொண்டோம். சாதாரணமாக ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் பாதாம் பருப்பு சாப்பிட்டாலும் சரி, அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் நீரில் வந்து பாதாம் பருப்பு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளை நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது விரைவில் ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து உறிஞ்சப்படும். கண் பார்வை திறனும் விரைவில் கூர்மைப்படுத்தப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம வந்து அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இதை தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது.
இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைக்கும். கேரட்டை நீங்கள் வந்து சமைத்து சாப்பிடுவது தான் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம். வேணுமென்றாலும் நீங்கள் வந்து பச்சையாகவும் ஜூஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும், மருத்துவ நன்மைகள் எளிமையாகவே நமக்கு வந்து கிடைக்கும், கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். ஸோ அது போல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரட்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் பச்சையாகவும் வாரத்தில் ஒரு தடவை ஊட்டச்சத்துக்களை நீங்கள் பெறுவதற்கு கேரட்டை ஜூஸ் ஆகவும் எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கு. பச்சை இலை காய்கறிகளில் லூடின் இருக்குது. லூடின் வந்து மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதமடையாமல் பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே பச்சை இலை காய்கறிகள் இருக்கக்கூடிய அந்த நமக்கு ஏற்படக்கூடிய அந்த லூடின் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த லூடின் சத்துக்கள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிடும். இப்போ கேல்கீரை, முட்டைக்கோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, இது கூட வந்து நீங்கள் சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தினமும் காய்கறிகளை உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். காய்கறி வடிசாறு, அதாவது வெஜிடபிள் சூப் வந்து காலை மாலை வேளைகள் எடுத்துக்கொள்ளலாம். கீரைகளை வந்து தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை மாற்றி மாற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா கண் பார்வை திறனானது உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் வராமல் தடுக்கப்படும். ஏன்னா நம்முடைய உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானதாக கண்கள் இருக்கிறதால கண்கள் வந்து நமக்கு எந்த ஒரு வேலைகளையும் செய்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது, துணையாக இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட கண்கள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸான அந்த மரபு வழி, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு அது பாதிக்கப்படுது. மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இவை அனைத்துமே நம்மளுடைய கண்களில் வந்து அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண்ணரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். ஸோ இதை சரி செய்யறதுக்கு இந்த மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். கண் பார்வை கூர்மைப்படுத்தி நலம் பெறலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்பட்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.